நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம மிக்சடாக ஒரு கலெக்ஷன் பார்க்குறோம். ஆஃபர்லாம் கொடுத்துருக்குறோம். நம்ம வளையல் offer எல்லாமே கொடுத்துருக்குறோம். கடைசியாக அந்த வளையல் offer எல்லாமே பார்க்கலாம். அப்புறம் மோதிரமும் ஒரு offer கொடுத்துருக்கேன், அதையும் வந்து கடைசியாக பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த மோப் செயின் இதை வந்து பார்த்துடலாம். அப்புறம் நம்ம டாலர் செட்டு அதெல்லாம் இருக்குது, அப்படியே வரிசையாக பார்க்கலாம். இந்த மோப் செயின் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடு. பாருங்கள், முத்து வச்சுருக்க மோப் செயின், மூணு முத்து மூணு கோல்டு பாசி அந்த மாதிரி வரும். இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடு. வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? எப்படி இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதோட ஃபினிஷிங் எல்லாமே வந்து இது வந்து நம்ம ஆரம்பத்தில் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், நல்லா மூவிங் போச்சு. அதனால் மறுபடியும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? அப்புறம் இந்த செயின் பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டை வாரத்தில் இந்த ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. எட்நூறுரூவா அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்துக்கிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா, செவன் ஃபிஃப்டிக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வரி உருண்டை செயினில் வந்து மோப்பு வந்து மாட்டியிருக்கிற மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் சொல்லியிருந்தேன் செவன் ஃபிஃப்டி. சரிங்களா? அடுத்து பாருங்கள் டாலர் செயின். இந்த டாலர் செயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. செயின் பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச்சஸ் வந்து செயின் கொடுத்துருக்கோம். இந்த டாலரும் செயினும் சேர்த்து ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் தொள்ளாயிரம் ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். செயின் வந்து பாருங்கள், ரெட்டலை மீன் வச்சுருக்கிற இந்த செயின் இதோட ப்ரைஸ் சொல்லியிருந்தேன். ப்ரைஸ் வந்து தொள்ளாயிரம் ரூபா தான், நைன் ஹண்ட்ரட் ருபீஸ். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள் இந்த கல் வச்சுருக்கிற டாலர் செயின் இது எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். மேலே செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள். இந்த செயினோட ஃபினிஷிங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும். இந்த செயின் மட்டுமே சுந்தரி செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்கும் பாருங்கள். அதை வந்து நம்ம டாலரில் ஜாயின் பண்ணியிருக்கோம். அந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டு செயின் மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா, தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் வச்சுருக்கிற இந்த நெக்லஸ் இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுக்குறோம். இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. தீபாவளிக்கு கொண்டு வந்திருந்தோம், எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போதைக்கு ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இதுவும் ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த நெக்லஸ் பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னாலும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. பேக் செயின் இருக்கிறதுக்கு வந்து பேக் செயின் இருக்கும். அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா பேக் செயின் கிடையாது. பதினெட்டு இன்ச்சஸ் கரெக்டாக வந்து கழுத்தை ஒட்டி கரெக்டாக இருக்கும். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கேரளா நெக்லஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சாரி கேரளா ஆரம். இந்த ஆரம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆரம் மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. வெறும் எட்நூறுரூவாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். எயிட் ஹண்ட்ரடுக்கு இந்த ஆரம் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் நம்மக்கிட்ட ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது.
கையில் எடுத்து காமிச்சா உங்களுக்கு அது கிளஞ்சிரும், அதனால் அப்படியே காமிச்சிருக்கிறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த ஓம் டாலர் ஒன்று ரெண்டு மூணு மூணு செயின் பாருங்கள். செயின் மட்டும்தான் வித்தியாசம் இருக்கும். டாலர் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓம் டாலர் தான். இதோட செயின் எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மூணு செயின் நீங்கள் எதை எடுத்தாலுமே ஒரு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இது பாருங்கள், சச்சின் செயின் அப்படிம்பாங்க. அந்த செயினில் வந்து இந்த ஓம் டாலர் செயின் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து இந்த பால் இடையில இடையில பால் மாதிரி வந்திருக்கும் அந்த செயின், அதுவும் நூற்றி முப்பது ரூபா தான். இந்த சச்சின் செயினும் நூற்றி முப்பது ரூபா தான். இதில் பாருங்கள், இடையில பாக்ஸ் பாக்ஸாக அந்த சதுரஞ்சரமாக இந்த மாதிரி கட்டை மாதிரி சதுரஞ்சர கட்டையே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் நூற்றி முப்பது ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் அந்த செயினில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஓம் டாலர் போட்டேன், சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த கம்மல், அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. நாலு அஞ்சு ஆறு செட்டு இருக்குது. இதில் ஒன்று ஒன்று தான் இருக்குது, ஒத்த ஒத்தையாக. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கம்மல், இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்டோன் கம்மல், நடுவில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வச்சு சுற்றியில் வெள்ளை வச்சு சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம், சரிங்களா? அடுத்த கம்மல் பாருங்கள். அடுத்த கம்மல் பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். நூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கம்மல் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஜோடியாக வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா சூப்பராக இருக்கும் இதோட ஃபினிஷிங் எல்லாமே. இதுலையும் பார்த்தீங்கன்னாலும் இந்த ஒரே ஒரு ஜோடி மட்டும் நின்றுச்சு நம்மக்கிட்ட. அதனால் வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். அடுத்த கம்மல், அடுத்து ஜிமிக்கி கம்மல். இது வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வந்துடும். நடுவில் பார்த்தீங்க கம்மல் பார்த்தீங்கன்னா நடுவில் சேப்பு வச்சு சுற்றிலும் வெள்ளை வச்சு கம்மல் வந்துடும். இது வந்து நம்ம த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். இப்போதைக்கு நம்மக்கிட்ட இந்த ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால வெறும் டூ ஃபிஃப்டி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்டோன் ஜிமிக்கி வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த ஸ்ப்ரிங்கு வச்சுருக்கிற இந்த கம்மல், இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இது ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த நேரத்தில் இந்த பீஸ் வந்து தேடணும், கிடைக்கல. இப்பொழுதைக்கு அது கிடைச்சிருச்சு. அவங்க வேணும் பார்த்துருந்தாங்க, அந்த வீடியோ பார்த்தாங்கன்னா வாங்கிக்கோங்க. இல்லைனாலும் மற்றவங்க வேணும்னாலும் மற்றவங்களும் வாங்கிக்கோங்க. இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். நூறுரூவாய்க்கே இந்த ஸ்ப்ரிங்கு வச்சுருக்கிற இந்த ஜிமிக்கி எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இதில் ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா கம்மல். இந்த கம்மல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கீழே வந்து தொங்கலோட வந்துடும், சரிங்களா? இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட இப்போ வந்து அவைலபிள் இருக்குது. ஒரே ஒரு ஜோடி மட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள் கம்மல்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்டோன் வச்சு சாரி பிளெயின் கம்மல். இந்த கம்மலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ரைஸ் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? நல்லா கம்மல் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு கம்மல் எப்படி இருக்குமோ அந்த டைப்பில் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம் அந்த கம்மல்லாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் வளையல். அது வந்து நம்ம ஆஃபரில் கொடுக்குறோம் சொல்லியிருந்தோம். என்ன ஆஃபர், என்ன காம்போ ஆஃபர் அப்படிங்கிறத வந்து வரிசையாக பாருங்கள். இந்த வளையல் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்துன்னு வந்து சைஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜோடி நீங்கள் எடுக்கும்போது என்ன சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு எட்டு எடுக்கலாம், ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு நாலு, என்ன வேணாலும் நீங்கள் சைஸ் வேணாலும் ரெண்டு ஜோடி நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கம்மல், இந்த மாதிரி கம்மல் வந்து ஏதாவது ஒரு கம்மல் வந்து உங்களுக்கு வந்து அதில் ஆஃபரில் வந்துடும், காம்போ ஆஃபரில் வந்துடும். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம். வெறும் நானூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு காம்போ ஆஃபரு. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். கம்மல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்மலில் வந்து, ஏன்னா நம்மக்கிட்ட இதில் வந்து ஜோடி ஜோடியாக இருக்குது. இதில் எந்த ஜோடி இருக்குன்னு தெரியல. அந்த நேரத்தில் நீங்கள் புக் பண்ணும்போது நம்ம கையில் என்ன ஜோடி இருக்குதோ அதை வந்து உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். ஆக மொத்தத்தில் இந்த செயின் தொங்கல் தான் எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி செயின் தொங்கல், கீழே தொங்கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி செயின் தொங்கல் தான் எல்லாத்துக்குமே கிடைக்கும். அந்த ரெண்டு ஜோடி வளையல் வாங்கும்போது இது வந்து கம்மல் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஒரு காம்போவோட நீங்கள் இது இதை இது பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வெறும் நானூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா கம்மல், ஒரு ஜோடி கம்மல், ரெண்டு ஜோடி வளையல் அந்த மாதிரி கொடுக்குறோம். ஒரு சூப்பரான ஆஃபரு. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நல்ல ஆஃபர் இது. அதனால தான் எப்போவுமே நம்ம செயின் ஃப்ரீயாக கொடுப்போம். இந்த டைம் வந்து கம்மல் வந்து ஒரு ஆஃபராகவே கொடுத்துருக்கோம். கம்மல் வச்சு ஆஃபரில் கொடுத்துருக்கோம், காம்போ ஆஃபராக. வேணுங்கிறவங்க அந்த வளையல் வந்து வாங்கிக்கலாம். அந்த வளையல் காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அடுத்து பாருங்கள், மோதிரம். இந்த மோதிரம் வந்து ஐம்பொன் மோதிரம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாருமே ஐம்பொன் மோதிரம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அதனால் நம்ம வந்து எல்லா கலருமே எல்லா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆறு கல் வச்சு மயில் மோதிரம், ஒரு கல் வச்சு பிளெயினாக இந்த மாதிரி வச்சு நம்ம நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கணும். ஐம்பொன் மோதிரத்தை யூஸ் பண்ணி பார்த்துட்டு வாங்கி வியாபாரம் பார்க்க நினைக்கிறவங்க கூட வாங்கி நம்மக்கிட்ட ஐம்பொன் மோதிரம் வியாபாரம் வியாபாரத்துக்கும் வாங்குறாங்க. புதுசாக வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் நம்ம மோதிரத்தை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் வியாபாரம் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்குறேன். இந்த ஆஃபரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுத்துருக்குறேன். வெறும் இரநூறுவாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபரு. வேணுங்கிறவங்க இந்த மோதிரம் அஞ்சு மோதிரம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்கிற பொருள் இதில் ஏதாவது ஒரு பீஸ் வேணாலும் கொரியர் மூலம் அனுப்பிச்சி வைப்போம். அப்புறம் நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.